Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டு குழந்தைக பீட்ரூட்டையும் கேரட்டையும் பொரியலாக செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்றாங்க, ஜூஸாக அடித்து கொடுத்தாலும் குடிக்க மாட்டேன்றாங்கன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு முறை இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நிமிஷத்தில் தட்டு காலியாக தாங்க வரும். அந்த அளவுக்கு சுவை அட்டகாசமாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கு விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீடியம் சைஸ் பீட்ரூட்டும் ஒரு கேரட்டும் அதே மாதிரி மீடியம் சைஸ் ஆப்பிளும் எடுத்து வச்சுருக்கீங்க. இது எல்லாத்தையும் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணியும் எடுத்துக்கலாம், துருவியும் எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்தை அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லாமே மீடியம் பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம ஏற்கனவே கழுவி கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இந்த பீட்ரூட் கூடவே கழுவி கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி துளி கூட சேர்க்கக்கூடாதுங்க. இந்த கேரட்லேருந்து பீட்ரூட்லேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். இதை கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். ஆரம்பத்திலேயே ஸ்டார்டிங்கில் நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த ஆப்பிள் பீசஸையும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடயும் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. ஆப்பிள் அரைப்படும் போது தண்ணி விடும், அதனால தண்ணி துளி கூட சேர்க்க வேண்டாம். கடைசியாக இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் தண்ணி துளி கூட சேர்க்கலைங்க. ஆப்பிள் பீட்ரூட் கேரட்லேருந்து வந்த தண்ணி தான் இது. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நெய்யும் அதிகமாக தேவைப்படாதுங்க. மொத்தம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சிடலாம். நெய் இலகுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த கேரட் பீட்ரூட் ஆப்பிள் விழுது கூட சேர்த்துக்கலாங்க. இப்பயும் தண்ணி துளி கூட சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுது மட்டும்தான் சேர்க்கணும். நெய் வந்து உங்கள் விருப்பத்தை அந்த அளவுக்கு கூடவோ குறைவோ இந்த ரெசிபிக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் தான் சேர்த்துனேன். இப்போ அரைச்சி வச்ச விழுது எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு இந்த நெய்யோட அந்த விழுது நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா ஸ்டார்டிங்கில் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நான் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறதுனால நான் மீடியமில் வச்சு செய்கிறேன். நீங்கள் இரும்பு பாத்திரமோ இல்லை வேறு ஏதாவது பாத்திரம் வச்சு செய்கிற மாதிரி இருந்தால் ஃப்ளேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இதில் இருக்கிற தண்ணியில் நல்லா இஞ்சி ஆப்பிளும் கேரட்டும் பீட்ரூட்டும் நல்லா வெந்து வரணும். பீட்ரூட்டோட பச்சை வாசம் சுத்தமாக இல்லாமல் நல்லா வெந்திருக்கணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் நல்லா இஞ்சி கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. மிச்சம் இருக்க தண்ணியும் நல்லா அப்படியே இஞ்சி கெட்டியாக வரட்டும். அந்த டைமில் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு பதினஞ்சு பாதாம் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த பாதாமை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்தோம்னா போதும். ரொம்ப அதிக நேரம் வறுத்துற வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முழு முந்திரி அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் உடச்ச முந்திரி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக செவந்து வந்தால் போதும், கருகிடக்கூடாது. அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக செவந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக பொடிச்செடுக்கணும். ரொம்ப நைஸாக பொடிச்சிடக்கூடாது. இந்த பால் கோவா பதத்துக்கு கொரகொரன்னு இருக்கணும். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் இருந்த தண்ணியும் நல்லா அப்படியே வற்றி நல்லா வெந்து வந்திருக்கு. பீட்ரூட்டு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்லா கலரும் மாறி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவும் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இப்போ ஒரு டைம் இதை நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலர்னதுக்கப்புறமா இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு நாட்டு சக்கரை நூற்றம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேங்க. நான் எடுத்திருந்த ஆப்பிள் பீட்ரூட் கேரட்டுக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரை போதுமானதாக இருக்கும். நான் ஆரம்பத்தில் எல்லா சர்க்கரையும் சேர்க்கலை, ஒரு முக்கால் பங்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நமக்கு இது ரொம்ப தித்திப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுறலாம், பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆப்பிள்லையும் பீட்ரூட்லேயும் கேரட்லையும் இனிப்பு இருக்குது. அதனால் ஆரம்பத்தில் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா ஓவர் தித்திப்பாயிடும். ஆனால் நான் முக்கால் பங்கு மட்டும் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இனிப்பு பத்தலை, கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. நான் மிச்சம் வச்சுருந்த அந்த கால் பங்கு நாட்டு சர்க்கரையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. நான் மொத்தமாக நான் எடுத்திருந்த ஆப்பிள் பீட்ரூட் கேரட்டுக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை சேர்த்துனா அப்படியே இலகி தண்ணி விட்டு வரும். நாட்டு சர்க்கரை அந்த அளவுக்கு இலகி தண்ணியாக வராது. அதனால் சேர்த்துனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி லைட்டாக லூஸாக இருக்கும். ரொம்பவுமே அப்படியே கொலகொலன்னு இல்லாமல் லைட்டாக லூஸாக தான் இருக்கும். இது ஒரு டைம் கலரை விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே நல்லா திக்காகி வரட்டும். அந்த சர்க்கரையில் இருக்கிற தண்ணியில் நல்லா இஞ்சி கொஞ்சம் நல்லா திக்காகி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம சேர்த்துன நாட்டு சர்க்கரையில் லைட்டாக இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இதை டைம் ஒரு டைம் கலரி விட்டுட்டோம்னா போதும். இப்போ ஒரு டைம் கலரி விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, பாதாம் முந்திரி, அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். நான் பொடிச்சு வச்சுருந்த பொடி முழுசாக அப்படியே இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. கலக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்துக்கலாம். நம்ம இந்த அல்வா பதத்துக்கு நல்லா திக்னஸ் வரக்காக இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ நம்ம அரைச்சி பொடிச்சு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா இந்த பாதாம் முந்திரி, இதுதான் வந்து நம்ம நல்லா திக்னஸ் கொடுக்க போகுது. அதனால் இது கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவை விட இப்போ இந்த பாதாமும் முந்திரியும் பொடிச்சு அரைச்சி சேர்க்கும் போது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு ஸ்பூன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த கொரகொரப்பாக இருக்கிற அந்த பாதாம் முந்திரி தட்டுப்படுறது நம்ம கோவா சேர்த்து ஸ்வீட் செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இது பாதாம் முந்திரி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுறலாங்க. நல்லா பேனில் ஒட்டாமல் அப்படியே நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். இந்த நம்ம பாதாம் முந்திரி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா திக்காகும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா நம்ம அப்படியே ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுறலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இது நமக்கு கரெக்டான பக்குவம்.
கடைசியாக இது கூட ரெண்டுலேருந்து மூணு பாதாமோ இல்லை முந்திரியோ பொடியாக நறுக்கி சேர்த்துட்டிங்கன்னா அருமையான ABC halwa ரெடிங்க. நீங்கள் ஏபிசி மால்ட்டாக செஞ்சு கொடுத்தா குடிக்க மாட்டேன்றாங்க, அதே மாதிரி ஏபிசி ஜூஸாக கொடுத்தா குடிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்குறோம். பாதாம் முந்திரிலாம் சேர்க்கும்போது இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ABC halwa ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.